ஜூலை 31ஆம் தேதி மரியாதைக்குரிய OPS அவர்களும் அவருடைய மகன் ரவீந்திரநாத் அவர்களும் முதல்வரையும் துணை முதல்வரையும் சந்தித்தார்கள்.
ஓபிஆர்
இதையெல்லாம் விட்டுவிட்டு vaiko durai vaiko மாத்திரம் வாரிசு அரசியல் என்று பிராண்ட் செய்கிறார்கள் என்று சொன்னால் அவருடைய உள்ளத்திலே என்ன வன்மம் இருக்கும் என்று அவருடைய கற்பனைக்கு நான் விட்டு விடுகிறேன். வாரிசு அரசியல் அல்ல, இது வரலாற்று அரசியல் என்று பேசியது இதே வாய்தான். ஒன்றுமில்லாத ஒரு டூரிஸ்ட் கைடா இருந்த உனக்கே வந்து எப்படி ஊட்டியிலும் கொடைக்கானலிலும் வந்தது, ஆனால் பிறக்கும் போதே 1000 ஏக்கர் நிலத்தோடு பிறந்த வைகோவுக்கு வந்து இதெல்லாம் சாதாரணம் என்பதை அவர்களுக்கு நாங்கள் புரிய வைப்போம்.
தன்னுடைய சொத்தை விற்று கூட நான் கட்சி நடத்தினேன்னு சொல்லக்கூடிய vaiko அவர்கள் தனியாக ஒரு பங்களா கட்டிருக்காங்க.
ஆமா ஆமா, அவர் எல்லா கட்சியிலும் தான் போயிருக்கிறார்கள். ஆனால் மதிமுக மாத்திரம் குறியேற்று வன்மத்தோடு இது மாத்திரம் தான் வாரிசு அரசியல்னு சொல்கிறார்கள். மற்ற வாரிசு அரசியலை பற்றி விமர்சனம் செய்வதற்கு அவரிடத்தில் நெஞ்சத்திலே தைரியம் கிடையாது. இல்லாததை அரசியலை கொண்டு இருப்பாக்கி இருக்கிறவர்களுக்கு மத்தியிலே இருந்ததை இழந்த தலைவர் தான் vaiko.
Vaiko அவர்கள் வந்து திமுகவிலிருந்து நீக்கம் செய்யப்பட்ட பிறகு மிக பிரமாண்டமாக வளர்ச்சியடைந்த மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் ஒவ்வொரு காலகட்டத்தையும் நாஞ்சில் சம்பத் தொடங்கி இன்னைக்கு திருப்பூர் துரைசாமி வரிசையாக அப்படியே வரும்போது இன்னைக்கு mallai sathya போன்றவர்களையும் வெளியே நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் சொல்றக்கூடிய ஒரே காரணம், திரு vaiko அவர்கள் எப்படி வாரிசு அரசியலை எதிர்த்து வெளியே வந்தார்களோ அதை போல தான் நாங்களும் இப்போ எதிர்த்து வெளியே வந்திருக்கிறோம்னு சொல்றாங்க. இது எப்படி பார்க்குறீங்க நீங்க?
மாறி வரும் உலகில் எது நிரந்தரம் என்று சொல்லும் பொழுது மாற்றங்கள் மாத்திரமே நிரந்தரம் என்று சொல்வார்கள். இந்த இயக்கம் தொடங்கி 32 ஆண்டு காலம் ஆகிவிட்டது. நதி தன் வழியே போகிறது, அது தன் ஈர முதுகில் கல்லெறிபவர்களை பற்றி கவலைப்படுவதில்லை. எல்லா காலகட்டத்திலையும் எங்களுக்கான நெருக்கடி வந்திருக்கிறது. 2006 கூட இப்படி ஒரு நெருக்கடி வந்தது. மிகப்பெற்ற மொழிப்போர் தளபதி என்று சொல்லப்படுகின்ற LG அவர்களும், தரைப்படை தளபதி துணை பொதுச் செயலராக இருக்கின்ற செஞ்சி ராமச்சந்திரன் அவர்களும் ஒரு போட்டி பொதுக்குழுவை நடத்தும் பொழுது தலைவர் அவர்கள் முல்லை பெரியாறு அணை பிரச்சனைக்காக அங்கே உடைக்கப் போகிறோம் என்று சொன்னவுடன் முல்லையார் பெரியாறு பிரச்சனைக்காக 2006ஆம் ஆண்டு மதுரையிலிருந்து கூடலூர் நோக்கி ஒரு பயணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது உசிலம்பட்டியிலே தலைவரை மறித்து கேட்கிறார்கள், உங்கள் கட்சியே உடையும் போல இருக்குது, நீங்கள் இங்கே நடந்து கொண்டிருக்கிறேன்னு சொல்லும் பொழுது, முதலிலே மக்கள் பிரச்சனையை பார்க்கிறேன், பிறகு என்னுடைய கட்சியை பார்க்க போகிறேன் என்று சொல்லிவிட்டு தான் இன்றைக்கு அவர்கள் எந்த நிலைமையிலே இருக்கிறார்கள், ஆளுக்கு ஒரு கட்சியிலே இருக்கிறார்கள் என்பதாக இது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதாவது பினாமிகளை பற்றிய கேள்வி கொண்டிருந்த தமிழகத்தில் சுனாமி என்கின்ற ஆழிப்பேரலை வந்தது. அது வந்து இலங்கையிலே மீன்வாரி குப்பங்களை எல்லாம் மென்று துப்பியது. சுபத்ரா தீவிலே பல அடுக்குமாடி கட்டிகளை இடித்தெளிது. கடைசியாக கன்னியாகுமரியில் இருக்கின்ற வள்ளுவர் சிலை மீது மோதி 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 பார்த்தது. ஆனால் வள்ளுவனுடைய கால்களை கழுவ முடிந்ததே தவிர வள்ளுவனை கவிழ்க்க முடியவில்லை. அப்படித்தான் பல காலகட்டங்களில் இன்றைக்கு பல பேர் முயற்சி செய்திருக்கிறார்கள். நாஞ்சில் சம்பத் அவர்கள் இந்த இயக்கத்தை விட்டு சங்கரன் கோயில் இடைத்தேர்தல் முடிந்தவன் 2012 வெளியேறிவிட்டார். 12 வருடம் பொறுத்தும் இன்றைக்கு அதே உக்கரத்தோடு இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்காங்க, புரியலை. ஆனால் இவர் தான் மரியாதைக்குரிய durai vaiko அவர்கள் வந்த பொழுது durai vaiko அவர்கள் எங்களுடைய சுமைகளை, கட்சியினுடைய சுமைகளை பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறார். அவர் வந்து கட்சி தொண்டர்களால் அழைத்து இழுத்து வரப்பட்டிருக்கிறார். ஆகவே அவர் வருவது என்பது வாரிசு அரசியல் அல்ல, இது வரலாற்று அரசியல் என்று பேசியது இதே வாய்தான். இன்றைக்கு 12 வருடங்கள் பொறுத்து, 13 வருடங்கள் பொறுத்து எல்லோரும் ஒன்று சேர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அதை பற்றி இல்லை. அது வந்து என்னதான் மறுமலர்ச்சி திமுக பொறுத்தவரை செதுக்க செதுக்க சிற்பம் அழகு வரும், அறுக்க அறுக்க வைரம் ஜொலிக்கும், உதைக்க உதைக்க பந்து எழும், அரைக்க அரைக்க சந்தனம் மணக்கும், சுட சுட பொன் ஒளிரும், சோதனைகளும் வேதனைகளும் நெருங்க நெருங்க ஒரு புயலின் வேகத்தோடும் பூகம்பத்தின் சீற்றத்தோடும் மறுமலர்ச்சி திமுக செயல்படும் என்பதற்குத்தான் அவர் நடக்கப் போகின்ற ஒரு நடைபயணம் சாட்சியாக இருக்கிறது.
வைகோவுக்கு வயதாகிவிட்டது, அதனால வந்து தன்னுடைய இளவலை வந்து வெளியெடுத்துட்டு வர்றார் வாரிசுகளை. அதனால வந்து நிறைய சீனியர்களை மதிக்கிறதில்ல.
இல்லை, இது வந்து பல முறை வந்து தேஞ்சு போன ரெக்கார்டு மாதிரி போட்டுட்டு இருக்காங்க. அவர் வந்து இழுத்து வரப்பட்டார், அவர் அழைத்து வரப்படவில்லை. மாவட்ட செயலாளருடைய இது வந்து ஓட்டு எழுப்பு வைத்து அவர் கண்டிப்பாக வர வேண்டும் என்று சொன்ன பிறகுதான் அது இருக்கும். உடல் சுவாதீனம் வந்து எல்லாருக்கும் தான் இருக்குது. அதாவது இவர்களுக்கு வன்மம் இருக்குன்னு ஒரே ஒரு நிகழ்ச்சி மாத்திரம் நான் சொல்றேன். என்னன்னா, ஜூலை 31ஆம் தேதி மரியாதைக்குரிய OPS அவர்களும் அவருடைய மகன் ரவீந்திரநாத் அவர்களும் முதல்வரையும் துணை முதல்வரையும் சந்தித்தார்கள்.
ஓடிஆர் ஓபிஆர்
அன்றைக்கு மாலையே, ஜூலை 31 மாலையே DMDK உடைய தலைவர் பிரேமலதா அவர்களும் அவருடைய தம்பி சுதீஷ் அவர்களும் முதல்வரையும் துணை முதல்வரையும் சந்திக்கிறார்கள். அதுக்கு அடுத்த நாள் நம்முடைய தலைவர் vaiko அவர்களும் durai vaiko அவர்களும் மாவட்ட செயலர் எங்களை போன்றவர்களும் போய் முதல்வரையும் துணை முதல்வரையும் சந்திக்கிறோம். ஆனால் இவர்களையெல்லாம் இதையெல்லாம் விட்டுவிட்டு vaiko durai vaiko மாத்திரம் வாரிசு அரசியல் என்று பிராண்ட் செய்கிறார்கள் என்று சொன்னால் அவருடைய உள்ளத்திலே என்ன வன்மம் இருக்கும் என்று உங்களுக்கு நான் உங்களுடைய கற்பனைக்கு நான் விட்டு விடுகிறேன். இயேசுநாதர் சொல்வார், ஒரு விபச்சாரியை வந்து கல்லெறியும் பொழுது அவன்கிட்ட போய் கேட்டாங்க, இவன் வந்து இது மாதிரி கெடுதலான தொழிலில் ஈடுபட்டிருக்கிறான்னு சொல்லும்பொழுது, உங்களில் எவன் ஒருவன் பாவம் செய்யாதிருக்கிறார்களோ அவன் முதல் கல் இவள் மேல் எரியட்டும்னு சொல்லுவாங்க. அதனால ஊட்டிலையும் கொடைக்கானலையும் வச்சுன்னு சொத்து வச்சுன்னுக்கிறவங்க வைகோனுடைய சொத்து கணக்கெல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. 1922 இன்றைக்கு 3 அடுக்கு மாளிகை ஆக்கோ இல்லம் என்று பேர் இருந்தது மாத்திரமல்ல, ராஜகோபால் என்கின்ற ஒரு வங்கியிலே ஒரு ஷேர் வந்து 7,500 ரூபாய். அன்றைக்கு பல ஷேர்ஸை வந்து கொள்முதல் செய்து அந்த காலகட்டத்திலே, அதாவது ஒரு பவுன் 9 ரூபாய் விற்ற அந்த காலகட்டத்திலே 5 லட்சம் ரூபாயை பிக்சட் டெபாசிட்லேயே அந்த வங்கியில வைத்திருக்கின்ற காரணத்தால் தான் வைகோனுடைய தந்தையார் வையாபுரி அவர்களுக்கு அது மேனேஜிங் டைரக்டர் என்கின்ற பொறுப்பினை அந்த வங்கியிலே வைத்தார் என்பது அவர்களுக்கெல்லாம் தெரிவதற்கு வாய்ப்பில்லை. ஆகவே வந்து அவர் பிறக்கும் பொழுதே இவரே தான் சொல்ற 31வது ஆண்டு வரை இப்ப புது கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார், அவர் தான் சொல்வாரு, பட்டாலே தொட்டில் கட்டி பவுனாலே காது குத்தி பள்ளிக்கு கூட சாரட் வண்டியிலே போகின்ற அளவிற்கு செல்வமும் செல்வாக்கும் படைத்த அந்த குடும்பத்திலே பிறந்தவர் தான் எங்களுடைய தலைவன் vaiko என்று 31வது வருடமும் சொல்லிவிட்டு 32வது வருடத்திலே திரிபுவாதம் பேசுகிறார் என்று சொன்னால் அவர் ஊட்டியிலையும் கொடைக்கானலையும் அவர் வைத்திருந்த அந்த சொத்துக்களுடைய கணக்குகளோ வந்திருக்கிறது. மேற்கொண்டு வரும் காலகட்டத்திலே அவற்றையெல்லாம் நாம் அம்பலப்படுத்துவோம். ஒன்றுமில்லாத ஒரு டூரிஸ்ட் கைடாக இருந்த உனக்கே வந்து எப்படி ஊட்டியிலும் கொடைக்கானலிலும் வந்தது? ஆனால் பிறக்கும் போதே 1000 ஏக்கர் நிலத்தோடு பிறந்த வைகோவுக்கு வந்து சாதாரணமான இதெல்லாம் சாதாரணம் என்பதை அவர்களுக்கு நாங்கள் புரிய வைப்போம்.
இல்லை, தன்னுடைய சொத்தை விற்று கூட நான் கட்சி நடத்தினேன்னு சொல்லக்கூடிய vaiko அவர்கள் இன்னைக்கு 250 கோடி சொத்துக்கு வந்து அது வந்து தனியாக ஒரு பங்களா கட்டிருக்காங்க durai vaiko.
ஆமா ஆமா.
அதை வந்து வெளியே காமிக்காம ரகசியமா வந்து நடத்திட்டாங்க.
அவருடைய தலைவருடைய சகோதரி ராஜலட்சுமி அவர்கள் இருக்கிறார்களே, அவர் வந்து சம்பந்தம் பண்ண இடமே பெரிய மில் அதிபர், லட்சுமி மில் அதிபர். அதனால இவங்க குடும்பமே பாரம்பரியமான குடும்பம். 1922 செல்வம் செல்வாக்கு படைத்த குடும்பம். எந்த காங்கிரஸ் தலைவர்கள் வந்தாலும், வினோபாபு உள்ளிட்ட எந்த காங்கிரஸ் வந்து அவருடைய வீட்டிற்கு தான் நெல்லை மாவட்டத்துக்கு வந்தார்கள் அங்கே தான் போவார்கள். இது ஊரே பிரதிப்பற்ற ஊரே, இங்கிருந்து கண்ணு கட்டிய தூரம் அப்படி நிலங்கள் இருக்கும். இன்னைக்கும் ஈசி போட்டு அவங்க பார்க்கட்டும். சங்கரன் கோயில முக்கியமான இடத்துல இருக்கின்ற மிகப்பெரிய சொத்துக்களை எல்லாம் அவங்க விற்று இருக்கிறார்கள். கட்சிக்காக நிறைய செலவழித்திருக்கிறார்கள். இருப்பு இல்லாததை அரசியலை கொண்டு இருப்பாக்கி இருக்கிறவர்களுக்கு மத்தியிலே இருந்ததை இழந்த தலைவர் தான் vaiko. அதனால அவர்களுக்கு உண்டான அந்த எரிச்சலின் காரணமாக இன்றைக்கு இது பண்ணுகிறார். அண்ணா அவர்கள் சொல்வார்கள், மனவிழாவும் போது நீர் தெளிப்பாங்க, சில பேர் கண்ணில் பட்டுடும், அப்ப எரிச்சல் வரும், அந்த எரிச்சலோடு பேசுகிறார்கள். பேசட்டும், வசவாளர்கள் வாழ்க.
அது தவிர அவன் வந்து durai vaiko அவர்கள் வந்து ஐடிசியில இருந்தபோது அதை பற்றியெல்லாம் சொல்றாங்க. அவர் டொபாக்கோ இதெல்லாம் பண்ணாரு.
அதாவது அரசியலுக்கு வராத காலகட்டத்திலே ஐடிசி என்கின்ற ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் தென்காசி மாவட்டத்திற்கு மாத்திரம் ஆல் இண்டியா டீலர் கிடையாது. எந்த பொருளையும் அவர் உற்பத்தி செய்யறதில்லை. ஐடிசி அந்த பேக்கேஜில் வந்து 25 பொருட்கள் இருக்கிறது, அதில் ஒன்று தான் சிகரெட்டு. ஆனால் இப்படி ஒரு குற்றச்சாட்டு வந்துவிடக்கூடாது என்பதற்கு கிட்டத்தட்ட 6 ஆண்டுகளுக்கு முன்னாலே அந்த ஐடிசி டிஸ்ட்ரிபியூட்டர்ஷிப்பை அவர் கேன்சல் செய்து விட்டார். இன்னைக்கும் பேசுகிறார்கள்னு சொன்னால் அதுதான் அவர்களுக்கு இருக்கின்ற ஹிடன் அஜெண்டா. இந்த அஜெண்டாவுக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் என்பது அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. எதையும் எதிர்கொள்ளக்கூடிய அந்த தெம்பும் திராணியும் மறுமலர்ச்சி திமுகவுக்கு இருக்கிறது. நதி போய்கொண்டே இருக்கும், சிலர் வருவார்கள், சிலர் போவார்கள். எல்லா கட்சியிலும் இருக்கும். சாவே இல்லாத வீட்டிலேருந்து திருநூறு கொண்டு வானா யாரால் முடியுமா? எல்லா கட்சியிலிருந்தும் எல்லா காலகட்டத்திலும் போயிருக்கிறார்கள். அதற்காக அதற்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை விவாதிக்க வேண்டும் தவிர மொத்தமாக கல்லை கட்டி அடிக்கக்கூடாது. எல்லா கட்சியிலும் தான் போயிருக்கிறார்கள். ஆனால் மதிமுக மாத்திரம் குறியேற்று வன்மத்தோடு இது மாத்திரம் தான் வாரிசு அரசியல்னு சொல்கிறார்கள். மற்ற வாரிசு அரசியலை பற்றி விமர்சனம் செய்வதற்கு அவரிடத்தில் நெஞ்சத்தில் தைரியம் கிடையாது. அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
இப்போ திராவிட வெற்றி கழகம்ங்கிற விஜயுடைய கட்சியை மாற்று ஏற்படுத்துறதுக்காகத்தான் திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒரு பேர் வைக்கிறாரு. இப்போ வந்து அவருக்கு இதற்கு பின்னணியில வந்து யாரும் செயல்படுகிறார்களா? விஜயை இறக்கி வைக்கிறதுக்காக வேற யாராவது பின்னணியில வந்து திமுகவோட பி டீமா அவங்க செயல்படுறாங்களான்லாம் ஒரு எதிர்கட்சிகள் வந்து சொல்லுகிறார்கள்.
இல்லை, அப்படியெல்லாம் வாய்ப்பு கிடையாது. எல்லாருடைய ஸ்ட்ரென்த்தும் எல்லாருக்கும் தெரியும், எல்லாருடைய வீரியம் எவ்வளோ எவ்வளோ உறுதியாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அவர் நடத்த நிகழ்ச்சியில் 500 பேருக்கு மூலம் கூட சேரலை. இதை போய் வந்து என்ன பெரிய ஆளுமையுள்ள கட்சியாக அது வரப்போகுதுன்னு தெரியல. அதனால் இதற்கெல்லாம் திமுக முட்டு கொடுக்கும் அப்படின்னு கிடையாது. எந்த முட்டுக்கட்டைகள் வந்தாலும் முட்டுக்கட்டைகளை முறித்து சக்கரமாக்கிக் கொள்கின்ற சமர்த்தன் வைகோவை பொறுத்தவரை எல்லாவற்றையும் சந்திப்பார், சாதிப்பார்.
இந்த 2026 எலெக்ஷனை பொறுத்தவரை நீங்கள் வந்து எந்த அளவுக்கு அதை வெற்றி வாய்ப்பை நோக்கி நகர்கிறீர்கள்ங்கிறதுக்கான என்னென்ன காரணங்கள் இருக்குன்னு?
இல்லை, அதுதான் எல்லா சாலைகளும் ரோமை நோக்கி என்பதைப் போல எல்லாருக்கும் எதிர்கட்சிகளுக்கு எல்லாருக்கும் வந்து திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கின்ற ஒற்றை புள்ளியிலே நிற்கிறார்கள். திமுக செய்த சமூக நல திட்டங்கள் அதிகம். திராவிட இயக்க வரலாறு என்று பார்த்தோம்னா 1921 வாக்குரிமை, பெண்களுக்கு வாக்குரிமை கொடுத்ததே திராவிட இயக்கம் தான். 1928 நீதி கட்சி ஆட்சியிலே இருந்த பொழுதுதான் கம்யூனல் ஜிஓ இடஒதுக்கீட்டுக்கான முதல் புள்ளி அங்கேதான் ஆரம்பிக்கப்பட்டது. அது சமுதாய நலத்திட்டங்கள், அதாவது 1989 பெண்களுக்கும் சம உரிமை என்கின்ற ஒரு சட்டத்தை கலைஞர் அவர்கள் கொண்டு வரும்பொழுதுதான் சமுதாயத்திலே பெண்களுக்கு வந்து ஒரு சமூக அந்தஸ்து வந்தது. அந்த அந்தஸ்தை கொடுத்த திராவிட இயக்கம் இன்னைக்கும் சமூக நல திட்டங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய திட்டங்கள் நிச்சயமாக பக்கபலமாகவும் தக்க துணையாகவும் இருக்கும். 1000 ஆச்சரியங்கள் இருந்தாலும் கூட நம்முடைய கூட்டணி கட்சிகள் நிச்சயமாக திமுக மீண்டும் வருவதற்கான அந்த வாய்ப்பினை உருவாக்குவதற்கு கடுமையாக உழைப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். அதனால இதுல வந்து ஐயந்திரு எத்தனை கட்சிகள் வந்தாலும் வந்து எம்ஜிஆரோடெல்லாம் இப்போ வருகின்ற கட்சிகள்லாம் சில பேர் வந்து ஒப்பிட்டு கொண்டு இருக்காங்க. எம்ஜிஆர் அதில் வேற, என்டிஆர் வேண்டுமானால் எம்ஜிஆரை, மக்கள் திலகம் எம்ஜிஆரை ஒப்பிடலாம். ஆனால் இவரை போய் எம்ஜிஆரோடு ஒப்பிட முடியாது. எம்ஜிஆர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்சி ரீதியாக வந்தார். விருகம்பாக்கம் மாநாட்டிலே அண்ணாவை வைத்துக் கொண்டு எம்ஜிஆர் அவர்கள் பேசினார்கள். பொதுவாக எந்த போரிலையுமே ஒரு களபலியை கொடுப்பார்கள். அப்படி நான் இந்த கட்சியினுடைய வெற்றிக்காக களபலி ஆகிடுமா சொல்லும்போது, இல்லை இல்லை தம்பி, நீ முகத்தை காட்டினால் போதும், நீ உயிரெல்லாம் தர வேண்டாம் என்று சொல்லி அன்றைக்கு அண்ணா அவர்கள் சொன்னார்கள். அப்படி படிப்படியாக வந்தவர். ஆனால் இவரை திடீர்னு வந்து இவரை ஒப்பிடலாம்னு சொன்னால் 2008 பிரஜாராஜ்யம் அமைத்த ஆந்திர பிரதேசனுடைய மேட்னி இடோல் சிரஞ்சீவி வேண்டுமானால் ஒப்பிடலாம்.
சிரஞ்சீவி.
ஆனால் அவருடைய நிலைமை என்ன தெரியுங்களா? 2008 தொடங்கினார் திருப்பதியில், 10 லட்சம் பேர் வந்தாங்க. இங்கே 5 லட்சம் பேர் தான் இவருடைய மாநாட்டுக்கு, 10 லட்சம் பேர் திரண்டார்கள். 2009 நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் வெறும் 18 பேர் தான் வந்து பார்டரில் ஜெயித்தார்கள். அதற்கு அடுத்த ஆண்டு 2010ஆம் ஆண்டு காங்கிரஸ் என்கின்ற ஒரு பேரியக்கத்தில் போய் அவர் ஐக்கியமாகி விட்டார். பெரும்பாலான நடிகர்களுடைய அந்த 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 அரசியல் வந்து இப்படித்தான் போய் கொண்டிருக்கிறது. அவர்கள் வந்து எந்த விதமான களப்பணியும் ஆற்றாமல் திடீரென்று வந்து நான் எம்ஜிஆர் என்று சொன்னால் அது யாரும் நம்ப தயாராக இல்லை. ஒரு இளைஞர் கூட்டம் இருக்கிறது, நான் தவறுதலாக சொல்லல. அதனால தான் 10% 12% இருக்கிறாங்க. யார் ஒருவர் வந்து 30% தாண்டுகிறார்களோ அவர்கள் தான் ஜெயிக்க முடியும்.